இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய இடம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 7.5 சென்ட் இடம் ஒன்று பார்க்க போகிறோம். இந்த இடம் லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னா, நாகர்கோவில் என்ஜிஓ காலனி தாண்டி கோயில் விளை அப்படிங்கிற இடத்துல அந்த வீடு இருக்குது. அந்த 7.5 சென்ட் இடம் சுற்றி நமக்கு காம்பவுண்டு கட்டியிருக்கு. காம்பவுண்டுக்கு உள்ளால ஒரு பெட்ரூம் வீடு இருக்குது. அந்த வீடு வந்து பெயிண்டிங் ஒர்க்கு மட்டும் இருக்குது. மற்றபடி அந்த வீடு இடம் எல்லாம் சேர்த்து நமக்கு வந்து 35 லட்ச ரூபா வரும். வீடு நம்ம இடம் எல்லாமே நமக்கு 7.5 சென்ட் இடம். அதனால் நமக்கு அது வேல்யூ தான். நீங்கள் ரோட்டு சைடில் தான் இருக்குது. நீங்கள் இடத்த வந்து பார்க்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு லொக்கேஷன் எப்படி இருக்குது எல்லாம் பார்த்து ஓகே பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வந்து அடுத்தது மூவ் பண்ணிக்கலாம். இது பக்கத்தில் எல்லாம் மரங்கள் இருக்குது. உங்களுக்கு அந்த வேலை செஞ்ச ஜாமானங்கள் அது இது எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து வீடு அந்த இடம் எல்லாமே நீங்கள் வந்து நேரில் வந்து பார்க்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு லொக்கேஷன் எல்லாம் பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி இடங்கள் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக உங்களுக்கு இடங்கள் வீடுகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எதுக்காவது யாருக்காவது வேணும் அப்படின்னா கூட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய அப்டேட்டுகள் எல்லாமே உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இடம் வீடு எல்லாமே உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். Thanks for வாட்சிங்.